ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இன்வைசிபிளாக ஒரு நெக் எப்படி ஸ்டிச் பண்ணலான்னு பார்க்கலாம். கீழே வந்து மெயின் கிளாத், மேலே வந்து லைனிங் கிளாத், அதுக்கு மேலே நம்ம ஹெம்மிங் பண்ணுறதுக்கெலாம் கிராஸ் கட் பண்ணுவோம் இல்லையா, அதே மாதிரி கட் பண்ணி அது ரெண்டாக மடித்து மூணையும் ஒரு சேர வச்சு ஸ்டிச் பண்ணியிருக்கேன். மெதுவாக இழுக்காமல் ஸ்டிச் பண்ணிக்கோங்க, அப்போ தான் கரெக்டாக வரும். இப்போது எக்ஸஸ் கிளாத்தெல்லாம் கட் பண்ணி விட்டுக்கலாம். இப்படி கட் பண்ணி விட்டுட்டு அது தையலில் படாமல் இப்படி கிராஸாக கட் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம மேலே வச்சு தைச்சோம் இல்லையா, அதையும் கட் பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ தான் நம்ம திருப்பி எடுக்கும்போது சுருங்காமல் அந்த இடம் நல்லா நீட்டாக வரும். நம்ம வந்து லைனிங் மெயின் பீஸில் லைனிங்கை அப்படி வச்சு திருப்புறதுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம்னா, நல்லா திக்னஸ் கொடுக்கும், ஸ்டிச்சிங் நல்லா நீட்டாக இருக்கும். அதுதான் ரீசன். இப்போ பார்த்தீங்கன்னா மெதுவாக ஒரு தையல் போட்டிங்கன்னா தையல் நீட்டாக இருக்கும், இன்வைசிபிளாக இருக்கும், ஃபினிஷிங் சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.